Astro DhanaDharma online TV Thayumanavar ஜோதிடம். இன்றைய ராசிபலன் 4/12/2025 வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு குரு பகவான். மேசராசி, எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு. மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபராசி, எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பயணங்கள் மூலம் புதுவித அனுபவம் ஏற்படும். மிதுன ராசி, வாகன பயணங்களில் நிதானம் தேவை. புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். கடகராசி, வரவுகளால் சேமிப்பு அதிகமாகும். வியாபார முயற்சிகள் கைகூடும். சிம்மராசி, வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி, மனதில் புதிய விதமான சிந்தனைகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். துலாம் ராசி, வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி, புதிய நண்பர்களால் உற்சாகம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிப்பு. தனுசு ராசி, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். செயல்களில் இருந்த தடைகள் விலகும். மகர ராசி, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்கள் ஏற்படும். கும்பராசி, தாய் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் மேன்மை ஏற்படும். மீனராசி, செல்வ சேர்க்கை குறித்த எண்ணங்கள் ஏற்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சி.